வணக்கங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு பாத்திரங்களை வந்து ரொம்ப பழங்காலத்துலேருந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இது வந்து சீமச்சட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த உருக்கு இரும்பு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதில் தான் வந்து அயன் சத்து நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு சுவையும் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸும் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கும், ரொம்ப சிரமப்பட்டு யூஸ் பண்ண வேண்டியதில்லை. பழகிட்டாக்க போதும், அதுக்கப்புறம் துரு பிடிக்காது, எதுவும் ஆகாது, நல்லாயிருக்கும். ஆக நம்மக்கிட்ட இரும்பு இருக்குது, கேஸ்ட் அயன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இரும்புலேயே வந்து பல வகையான உபகரணம், அதாவது கரண்டி, பெரிய பெரிய கரண்டி, இந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. சிம்டாலேருந்து தே தேங்காய் துருவுறதுலேருந்து எல்லாமே நிறைய இரும்புல வந்து எல்லா பொருளுமே, ஆல்மோஸ்ட் எல்லா பொருளுமே இருக்குது. இது எல்லாமே இருக்குது. கேஸ்ட் அயனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புது புது மாடல் நிறைய கம்பெனிங்க வந்துட்டுருக்கு. அதில் ஒரு பர்டிகுலராக ஒரு அஞ்சு கம்பெனி செலக்ட் பண்ணி அந்த அஞ்சு கம்பெனி ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம Park Town நைனப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு கந்தசாமி கோயில்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து கடை இருக்குது. இப்போ புதுசாக வந்து Porur இல் வந்து இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வடபழனிலேருந்து பூந்தமல்லி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுத்தோட்டாரத்தில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அங்கே நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்ததில் சரி இந்த பக்கம் நம்ம ஒரு ஷாப் பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால Porur இல் Karambakkam த்தில், அதாவது Porur வசந்தன் கோவுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இந்த ஷாப்பை நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து ஹோல்சேல் ரேட் தான், ஹோல்சேல் ரீட்டெயிலே ஹோல்சேல் ரேட் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட வாங்கி விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே ரேட்டுக்கு தான் நம்ம கஸ்டமருக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம உங்களுக்கு ஒரு ரேட்டு உங்களுக்கு ஒரு ரேட்டுன்னு பண்ணுறது இல்லை, எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ந நைனப்ப நாயக்கர் போய் வாங்கும்போது அங்கே என்ன விலை இருக்கோ அதே விலை தான் இங்கேயும் இருக்கும். இப்போ வந்து இங்கே புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் வந்து லெஸ் பண்ணி தான் போடுறோம். ஏன்னா அது மார்ஜின் வந்து பார்க்கறது இல்லை, மார்ஜின் இல்லாமே கொடுக்கலாம் அசல் ரேட். மெட்டீரியல் இருக்குது அப்படின்னாக்கா இரும்பு, வார்ப்பிரும்பு, அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு தேவையான இண்டோலியம் அந்த மாதிரி பொருட்கள். அதுக்கப்புறம் வந்து காப்பர் காப்பர் வெசல்ஸ் நிறையா, அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெசல்ஸ் எல்லாம் இருக்குது. அது உடம்புக்கு நல்லதுன்றதுனால அதை பண்ணுறோம். பித்தளை வெண்கலம், பித்தளையில் வந்து பார்த்திங்கன்னா உருளி இருக்குது, கேரளா உருளி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பித்தளை பித்தளையிலே வந்து குடம், கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் இது எல்லாமே இருக்குது. வெண்கலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்கலத்தில் சமையல் பாத்திரங்கள்லாம் பர்டிகுலராக சமையல் பாத்திரங்கள் நிறைய இருக்குது. நம்ம பிளேட்டு, டின்னர் பிளேட்டு அந்த மாதிரி பாத்திரங்களும் நிறைய இருக்குது.
ஆன்லைன்ல குடுப்பீங்களா?
ஆன்லைனில் ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் பண்ணியிருக்கோம். கொரோனாவுக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் ஆன்லைனில் பண்ணோம். கொரோனாவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கொஞ்சம் ஆன்லைனில் பிஸ்னஸ் எங்களுக்கு போச்சு. அதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒன்று ரொம்ப லாங்கு, நாங்கள் திரிபுராலாம் கூட சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ப்ரொஃபஷனல் கொரியரில் நாங்கள் பார்சல் போட்டுருவோம். ப்ரொஃபஷனல் கொரியர் இன்னும் ரெண்டு மூணு கொரியர் இருக்குது, அதில் வந்து பண்ணிவிடுவோம். அந்தந்த எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த மாதிரி கொரியர் அவைலபிளாக இருக்கோ அந்த ஊருக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். இங்கே சென்னை லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் வந்துட்டு டென்சோ அந்த மாதிரி பைக் ஆப்பில் நாங்கள் பேக் பண்ணி பெண்டல் போட்டுருவோம்.
ம்.
ஒரு ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் போய் ரீச் ஆகிடும் அவங்களுக்கு. அவங்க வெயிட் தூக்கிட்டு போக வேண்டிய வேலை கூட இல்லை, சிரமம் இல்லாமல் அவங்க பெரும்பாலும் அது மாதிரி எடுத்துக்குவாங்க. வருவாங்க, பார்ப்பாங்க, பொருளை எடுத்துட்டு கையாளுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா அவங்களே வந்து பைக் ஆப் போட்டுருவாங்க. அவங்க வீட்டுக்கு போட்டவங்களே வீட்டில் டெலிவரி ஆகிடும் பொருள்.
இல்ல இப்போ வீட்ல இருந்து இப்போ ஆர்டர் பண்ணிட்டு கேஷ் ஆன் டெலிவரி அந்த மாரி பண்ணலாமா?
அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இன்னும் நாங்கள் வரல, அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போகல. ஏன்னா எங்களுக்கு சர்வீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதில் வந்து நம்ம பெருசாக நம்ம வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம்னா அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு அந்த மாதிரி ஒரு டைஅப் போட்டு நம்ம பண்ணலாம்.
ம்.
இப்போதைக்கு நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம்.
ஆமாம், இது இப்போ பெரிய நெட்ஒர்க்கில் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். இப்போ எப்படின்னா நம்ம இப்போ இன்னைக்கு இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு நாளைக்கு வந்து இருபது டெலிவரி முப்பது டெலிவரி தான் போகும். அதை நம்ம இப்போ இந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு டெலிவரி போகுதுன்னா அதுக்கப்புறம் வந்து அது கியூஆர் கோட் போட்டு அது வேற மாதிரி கொண்டு போகலாம்.
ம்.
அது வந்து இவங்க இங்கே ஸ்கேன் பண்ணாலும் சரி அங்கே ஸ்கேன், அதை விட பிளான் வச்சுருக்கோம். ஃபியூச்சரில் டெவலப் பண்ணால் அந்த மாதிரி பிளானும் இருக்குது. ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே ஸ்கேன் பண்ணோடனே அக்கௌண்ட்டுக்கு தானாக வந்துடும், கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு தானாக வந்துடும். அந்த மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எதிர்காலத்தில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக வந்து தேங்காய் ஓடு தேங்காய் ஓடு தென்னை கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதில் செய்யக்கூடிய பொருட்கள்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அந்த மாதிரி பொருட்களையும் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கல் சட்டி இருக்குது. கல் சட்டி வந்து சமையல் செய்கிற மாதிரி இருக்குது, வெறுமனே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதாவது ஸ்டோரேஜ் பர்பஸாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதில் விளக்கு, விக்கிரகங்கள், இந்த மாதிரி பொருட்களும் நிறைய வருது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக கிரைனைட்டில் வந்து அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வச்சு பண்ணுறோம். கேஸ்ட் அயனில் பார்த்தீங்கன்னா கும்மிட்டி, இந்த மாதிரி பொருள்லாம் இங்கே எங்கேயுமே கிடைக்காது, ஒரு அரிதான பொருள்.
ஆமா.
இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் பழமையில் இருக்கக்கூடிய பொருள். இது எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. வேற வேற ஊரில் இப்போ திருச்சியில் போய் கிடைக்கா அங்கே கிடைக்காத பொருள் கூட நம்மக்கிட்ட இருக்கும். சென்னை ஒரு கேபிட்டல் சிட்டின்றதுனால இங்கே வந்து அந்த காலத்துலேருந்து என்ன ரெகுலராக பழக்கத்தில் இருக்கோ அந்த பொருட்கள் நீங்கள் கந்தசாமி கோயிலுக்கிட்ட போய் வாங்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது இங்கேயே வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிற பிரான்ச் தான் இது, அங்கே இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே இங்கே இருக்கும்.
ம்.
கூட வந்து பக்கத்தில் இருக்கிற இருக்கிற ஒரு சில முக்கியமான வெரைட்டிஸ் மட்டும் நாங்கள் ஆட் பண்ணிடுவோம், இது சேர்த்து கொடுக்கலாம் நம்ம கடையில் எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி சேலம் ஸ்டீல், அதில் பர்டிகுலராக ஒரு சில செலக்டிவ் கலெக்ஷன்ஸ் மட்டும் நாங்கள் போட்டு பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா அது வந்து ஸ்டாண்டர்டு. ஒரு டின்னர் பிளேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். ஸ்டீல் நிறைய பேர் வாங்குவாங்க, எல்லா கடையிலும் ஸ்டீல் கிடைக்கும்.
ம்.
அது வேற, இது இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இந்த இந்த ஸ்டீல் வந்து அந்த அளவுக்கு அவங்க குவாலிட்டியாக கொடுப்பாங்க. தரமான பொருள். நாங்கள் அது வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஃபன் கேரியராக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு நாங்கள் வந்து கிஃப்ட் ஐட்டமாக, அதாவது ஒரு கம்பெனியில் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது ஆயுத பூஜை இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கூட நாங்கள் அந்த எப்படி ஸ்டாண்டர்டு எப்படி ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டு அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி அந்த பிராண்டை வந்து ஸ்டாண்டர்ட்.
ரிட்டர்ன் கிஃப்ட் குடுக்குறாங்க. ஓகே.
ஆனால் அதனால் அது அந்த ஸ்டீல் மட்டும் நாங்கள் பண்ணுறோம். அதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணுவோம். ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ திக்னஸாக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும்.
ம்.
மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் ஏற்றலாம். உட்டன் ஐட்டம் நிறைய ப்ராடக்ட் நம்ம பண்ணணும்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். இதுக்காக நாங்கள் வந்து நேரடியாக தயாரிப்பு இடத்துலையே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அது பிளான் பண்ணி கூடிய சீக்கிரம் பண்ணுவோம்.
ஓகேங்க.
ஓகே.